அனைவருக்குமான வணக்கம். அன்பான Thinaboomi நேயர்களே, பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக செல்வந்தர்களே, சிவகடாட்சம் பரிபூரணம். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. அந்த வாக்கியத்தின்படி இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு இரண்டு இரண்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் முப்பது நாட்கள். இந்த தை மாதங்கிறது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, பன்னெண்டு மாதமே சிறப்பு தான். ஆனால் தை மாதம் விசேஷமான மாதம். இது மகர மா முகூர்த்த மாதமாக வச்சுக்கிறது. இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாட்கள்லாம் இருக்குது, வளர்பிறையில் இருக்குது, தேய்பிறையில் இருக்குது, எல்லா விஷயத்திலையும் இருக்குது. தை மாதம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொங்கல் வைபவம். சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ஒரு பொங்கல். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், அடுத்த நாள் காணும் பொங்கல், இதெல்லாம் ஒரு விசேஷம். அடுத்தது வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. அடுத்து வரக்கூடியது இந்த மாசத்துல மிக விசேஷமானது தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது பித்திருக்கள் கடன் தீர்க்க அந்த அமாவாசை. அமாவாசையில் மூணு அமாவாசை விசேஷமானது. அதாவது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தை மாதம். அதாவது சூரியன் வடக்கிலே தென்கிழக்கிலே உதித்து வடமேற்கிலே போய் மறையக்கூடியது இது உத்தராயணம். கடந்த மாதங்கள்ல இருந்ததெல்லாம் தட்சிணாயனம். வருடத்துல மூணு அமாவாசை சிறப்பு. முதல் அமாவாசை தை அமாவாசை, அடுத்தது ஆடி, அது தட்சிணாயனத்தில் வந்துடுது. தட்சிணாயனத்தில் ரெண்டு அமாவாசை, ஆடி மாதம் ஒன்று, புரட்டாசி மாதம் ஒன்று. இந்த அமாவாசையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை, பித்திருக்கள் கடன் தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. எள்ளும் தண்ணீரும் விடுவது அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக. அவரவர்கள் பெரியவர்கள், அப்பா தாத்தா பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, அம்மாவோட தாத்தா பாட்டி, அம்மாவோட முப்பாட்டன் முப்பாட்டி, இந்த வகைக்கெல்லாம் எள்ளந்தண்ணி விட்டு தர்ப்பணம் பண்ணுறதும் திவசம் பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் தை மா தை மாதத்தில் அந்த கரிநாள்னு சொல்லி வரக்கூடியது வந்து அதுவும் பெரியவர்களுக்கு, அதாவது சமாதியாக நிலையில் இருக்கக்கூடிய இறந்த அவருடைய ஆத்மாவுக்கு சமாதி பூஜைன்னு சொல்லி அங்கே போய் படையல் போட்டு பண்ணுவாங்க. இது ஒரு சில குறிப்பிட்ட சாரார் செய்யக்கூடியது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம். இதற்கடுத்து பெரிய விசேஷம்னு எடுத்தீங்கன்னா தைப்பூசம். ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. சரி சார், இவ்வளோ விஞ்ஞான உலகத்துல கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாமே. இப்போ தை மாசமும் பூசமும் சேர்ந்து வந்தால் தைப்பூசம், மாசியும் மகமும் சேர்ந்து வந்தால் மாசி மகம், அதாவது பௌர்ணமி. பௌர்ணமி தினத்துல இந்த இந்த நட்சத்திரம் மாசியில வரக்கூடியது மக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, பங்குனியில உத்தர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, சித்திரையில சித்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, வைகாசியில விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, ஆருத்ரா அதாவது திருவாதிரையும் இதுவும் வரக்கூடிய பௌர்ணமி. அதே சமயத்துல ஆடியில கிருத்திகையும் பௌர்ணமியும், ஐப்பசி மாசத்துல அது ஒரு மகா பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது அன்னாபிஷேக பௌர்ணமி, பரணி அஸ்வினி அந்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடியது. கார்த்திகையில உங்களுக்கெல்லாம் தெரியும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும், மார்கழியில திருவாதிரையும் பௌர்ணமி. இந்த நட்சத்திரங்கள்லாம் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மிகவும் விசேஷமாக செய்யக்கூடும். அந்த வகையில இந்த தைப்பூசம் அப்படின்னு பேர்லயே இருக்கு, தைப்பூசம், அது பௌர்ணமி அன்னைக்கு வரும். இந்த தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டு மலை ஏறி எழுமுடி கட்டி மலை ஏறி நம் சாமியை பார்த்துட்டு வரோமோ அந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு பழனியில பெரிய விசேஷம். அதுக்கு என்ன பண்ணணும்னா முப்பத்தாறு நாள் நாற்பத்தெட்டு நாளுக்கு முன்னாடி குறைஞ்சது பன்னெண்டு, அதுக்கு மேலே இருபத்தி நாலு, அதுக்கு மேலே முப்பத்தாறு, அதுக்கு மேலே நாற்பத்தெட்டு, எல்லாம் பாருங்க பன்னெண்டின் பெருக்கமாக வரும். இந்த நாட்களில் முருகனுக்கு மாலையிட்டு நடைப்பயணமாகவோ இல்லை வண்டி வாகனங்கள்லையோ பழனிக்கு போய் பழனிமலை முருகனை தரிசனம் செய்துவிட்டு வரணும். பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த காவடி எல்லாம் எடுத்து சில ஊர்களில் முருகன் ஆலயத்தில் அக்னி பிரவேசம் பண்ணுவாங்க. அதாவது அக்னி குண்டம், தீமதி திருவிழா படும். அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வெண்டாடி வேந்தராக முதல்ல எடுத்த உடனே சாமி அந்த பூக்குழி பூக்குண்டத்தில் இறங்கும், பூக்குழியில் இறங்கும் அக்னி குண்டத்தில். அடுத்தது காவடி இறங்கும். சுவாமி வந்து வேஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பூமிதி வேஷ பூ மிதிக்கிற டயத்தில் அதிகாலை வேளையில் சுவாமி வந்து வெள்ளை நரை முடியோட நரை தாடியோட இந்த வள்ளிக்கு கிழவனாக காட்சி தந்த அந்த வேடம் அடைந்து தான் அந்த அக்னி குண்டம் முன்னாடி அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதனால் தைப்பூசங்கிறது பழனி எல்லா முருகன் ஆலயத்திலையும் தைப்பூசம் உண்டு. வேண்டுகின்ற வரமும் நம்ம உடம்ப மனசு, அதாவது உடம்ப வருத்தி விரதம் இருந்து அந்த பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கும் பொழுது உடல் வருத்தி அந்த விரதத்தை இருந்தாதான் அந்த விரதத்துக்கு மகிமை. காத்தால சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டு ராத்திரி சாப்பிட்டு நினைச்சதெல்லாம் சாப்பிட்டு நினைச்ச வாடி இருந்துட்டு போய் சாமியை போய் பார்க்கறதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு பயம் இல்லை, பக்தி இருக்காது. பய பக்தின்னு ஒன்று இருக்கு. அதை பத்தி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிவு சொல்றேன். இந்த பிரார்த்தனைங்கிறது தைப்பூ மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம், இது ரொம்ப விசேஷமானது. அதே போல அமாவாசை, முன்னாடி எடுத்தா பொங்கல், இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அவரவர்கள் இதை மனதிலே வைத்து இந்த மாசத்துல தை மாசத்தினுடைய விசேஷத்தை அனுபவிங்கள். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படிங்கிறது சூரியன் மகரத்திலையும் சந்திரன் அதுக்கு ஏழாம் இடத்துல, அதாவது பௌர்ணமி பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கும். இது பௌர்ணமி. ஏழாம் இடத்துல கடகத்துல சந்திரன் ஆட்சியிலிருந்து இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறது. கடைசியில முடிவு கடகத்துல தான் முடிக்கிறது. செவ்வாய் கடகத்துல வக்கரகதியா இருந்தவர் இப்ப அதே செவ்வாய் கிரகம் மிதுனத்துல வக்கரகதியா அந்த மாசம் போற இருக்கு. சூரியனுக்கு அடுத்த இடத்துல கும்பத்துல சனி பகவான். அந்த சனி பகவானோட இருந்த சுக்கிரன் மாதத்தினுடைய பதினைந்து நாட்கள் பின்னாடி மீனத்துல சுக்கிரன் பிரவேசமாகி உச்சகதிக்கு போகி அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவோட மீனத்துல இருக்கிற ராகுவோட சேர்க்கை. ரிஷபத்துல குரு வக்கரகதி பூரா இந்த மாசம் பூரா வக்கரகதியிலிருந்து மாதத்தினுடைய கடைசி நாள் குரு வக்கர நிவர்த்தியார். கன்னியில கேது. இது அத்தனையும் கிரக நிலைமையாக உங்களுக்கு தெரிவித்து இது என்னென்ன எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்கறது, பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம்.
கும்பம் என்ற சிறப்பான ராசி அன்பர்களே, கும்ப லக்கணக்காரர்களே, இந்த மகர மாசம் தை மாசம் உங்களுடைய ராசிக்கு இந்த காலத்துல நல்ல விஷயங்களையும் நல்ல ஒரு சிறப்பான செயல்களையும் செய்ய வைக்கக்கூடிய மாதம் இது. படிக்கக்கூடிய குழந்தைகளை பத்தி கவலை இல்லை, எப்படியாவது படிச்சிருவாங்க. திருமணத்துக்கு உண்டான நேரம் நல்ல நேரமாக தான் இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆறுல இருந்த செவ்வாய் வக்கரகதியில இப்போ அஞ்சாம் இடத்துல வக்கரகதி போகுது. அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகன் மகள் இவர்களுடைய பிரச்சனைகள் கட்டமா இதுவரைக்கும் கட்டமா இருந்தது கொஞ்சம் ஈஸியாக போகும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்தவங்க குழந்தை பேரு இந்த மாசத்துல எல்லா வயதினருக்கும் திருமணமாகி உடனேலேருந்து அஞ்சு ஆறு வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் குழந்தை பேரு நல்ல நிலைமையில இருக்கு. உத்தியோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்த, நீங்க எப்பப்போ, அதாவது அரசாங்க உத்தியோகம்னா நிரந்தரம், அதாவது சொந்த வீட்டுக்காரனுக்கு ஒரு வீடு, வாடகை வீட்டுக்காரனுக்கு பல வீடு, அந்த கா அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் சிரமங்களும் சிரமங்களுக்கு நடுவில் வேலை செய்வீங்க. மேலதிகாரிகள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், வேலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யாருக்கிட்டையும் வீண் வம்பு கூடாது. நீங்க உங்களுடைய நீங்க நல்ல பதவியில கூட இருக்கலாம், பெரிய ஆபீசரா இருக்கலாம், இல்லை ஒரு சாதாரண ஆளா இருந்து உங்ககிட்ட எல்லா விஷயமும் ரகசியம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஆனா யாரையும் அடுத்தவர்களை உதாசீனப்படுத்தாம மனிதாபிமானத்தோட எல்லாத்துக்கிட்டையும் நல்ல நல்ல விஷயங்களாவே நல்ல விஷயங்களை செய்து கொடுக்குற மாதிரியே நீங்க அவங்ககிட்ட பழகுங்க. பழகிறதுல சாதாரணமாக பழகி அவங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்து கொடுங்க. உங்களுடைய முடிஞ்ச வேலையை நீங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா சில சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜென்ம சனி விட்டு போகக்கூடிய காலம். இது வரைக்கும் நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், நான் இப்படித்தான் இந்த தோரணையில தான் இருப்பேன், இந்த அதிகாரத்தோடு தான் இருப்பேன்னு சொன்ன அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இது போதாத காலம். ஜாக்கிரதையா இருங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்க வேண்டாம். இருப்பவர்கள்ட்டையும் இல்லாதவர்கள்ட்டையும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க. இது அதிகாரிகளாக இருக்கிறாலும் சரி, சாதாரண கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை வச்சு வர்றவங்க கிட்ட அனுசரணையா சேவை செய்யுங்கள். சேவை மனப்பான்மையோட வேலை செய்யுங்க. தனியார் துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் பிடித்தமான இடத்துல பிடித்த இடத்துல நீங்க வேலை செஞ்சீங்களா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இல்ல வேற இடம் மாத்தணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா முயற்சி பண்ணுங்க, மாறிடுங்க. உங்களுக்கு அப்பப்போ தொழில்கள் மாறுறது நல்லது.
ஜாதக ரீதியா உங்களுடைய சொந்த ஜாதக ரீதியா என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்புல தான் நீங்க வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியும். இப்போ குரு உங்க ராசியில பலமா இருக்கு. ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி குரு. இந்த ராசிக்கு ஒரு சிறப்பே அதுதான். ஒரு கிரகம் குடும்பத்துக்கும் நன்னா இருக்கு, அது லாபத்தையும் கொடுக்கறது அப்படின்னா உங்க ராசிக்கு குரு. அப்போ இந்த ராசியில அதிகபட்சம் அரசாங்க உத்தியோகத்தை கிடைக்கும், வாத்தியார் உத்தியோகம் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு அதாவது வேலை செய்யற இடத்துல நீங்க தான் ஆலோசனை அதிகாரியாகவும் இருப்பீங்க. அது தனியார் துறையா இருந்தாலும் சரி, ஹெச்ஓடி, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர், இந்த மாதிரிலாம். நீங்க என்ன படிப்பு படித்தாலும் உங்களுடைய அனுபவத்துக்கு நல்ல இடத்துல தான் உங்களுக்கு போஸ்ட் கிடைக்கும். அதனால உங்களுடைய அனுபவம் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அந்த அனுபவத்தை வச்சு இன்னொரு இடத்துக்கு சம்பள உயர்வாவோ இல்லை வேலை பெரிய வேலையாவோ நீங்க மாத்திட்டு போயிட்டே இருக்கலாம். அதான் நான் சொன்னேன், பிடிச்சிருந்தா பிடிச்ச உத்தியோகத்துக்கு நீங்க போறது நல்லது, அப்பப்ப நீங்க மாத்திக்கிறதும் நல்லது. இந்த மாசத்துல அந்த மாற்றங்கள் வரும். உங்களுக்கு தேவையான இடத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலைக்கு மாறிக்கலாம். அது உள்நாடா இருந்தாலும் சரி வெளிநாடா, ஏன்னா ரெண்டுல ராகு இருக்கு, சுக்கிரன் அங்க போறதுனால குடும்பத்துல ஆலோசனை அப்படித்தான் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போறீங்களா, ஒரு அஞ்சு வருஷம் வெளிநாட்டுல இருந்துட்டு வாங்க, கடன்லாம் அடைச்சிடலாம். ஆனா நீங்க அங்க போய் கட்டப்பட்டு கண்ணை தண்ணி விட்டு குடும்பம் குழந்தை இவங்களெல்லாம் விட்டுட்டு அங்க நீங்க வேலையில இருந்து நீங்க மட்டும் தனியா சம்பாதிச்சு இங்க கொடுக்கணும். இவங்க அதை விரயம் பண்ணிடுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் சொல்றது பொதுவான கருத்து. அதை அவங்க விரயம் பண்ணுவாங்க. எல்லா குழந்தைகள் படிப்பு சொத்து, இப்போ குழந்தைகள் படிப்பே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு கோடிக்கணக்கில் அதை செலவு பண்ணியிருப்பீங்க. சாதாரணமாக ரொம்ப லேட்டாக வச்சா கூட லட்சக்கணக்கில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிச்சு ஐம்பது லட்ச ரூபா அந்த குழந்தை உங்களுடைய மகனோ மகளோ பெரிய ஆளாகி கல்யாணம் வரைக்கும் வர்றாங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவாடுது எல்கேஜிலேருந்து. அப்போ அந்த சம்பாத்தியமெல்லாம் நீங்கள் தான் சம்பாதிக்க. இதை நான் சொல்றது ஐம்பது வயசு வரைக்கும் சொல்றேன். ஐம்பது வயதுக்காரர்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம். கட்டப்படுறதுக்கும் அவங்க தான், குடும்பத்துக்காக உழைப்பவர்களும் அவங்க தான். சிறு வயதுல அவங்கெல்லாம் ஜாலியா இருக்காங்க.
ஆக யாருடைய ஒரு கைப்பாவையா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது இந்த மாசத்துல இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உத்தியோகம் மாறுதல், உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த உத்தியோகம், இல்லைன்னா வேற இடத்துக்கு மாறும். ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தங்களுடைய அப்பா அம்மா உடல்நிலையை மனசுல வச்சுக்கணும். அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எங்கேயும் எதுக்காகவும் வேலையை விட்டுறக்கூடாது. கொஞ்சம் சம்பாத்தியம் எப்பவுமே உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கணும். அமைதியான வாழ்க்கையும் தேவை, நிம்மதியான செயல்களும் செஞ்சு நிம்மதியும் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.